சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது பங்குனி திங்கள் 16ஆம் நாள், பொது ஆண்டு 2024 மார்ச் 29 வெள்ளிக்கிழமை, 4ஆம் தேய்பிறை மாலை 6:30 மணி வரை. விசாகம் விண்மீன் இரவு 7 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 696வது திருக்குறள். குறிப்பறிந்து காலம் கருதி விருப்புல விருப்பில வெண்டுவ வேட்பச் சொலல். பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு. தலம் திரு பரிதிநியமம் 3ஆம் திருமுறை. வெங்கடுங்காட்டகத்தாடல் பேணி விரிவுன் சடைதாழ திங்கள் திருமுடிமேல் விளங்க திசையார் வழிதேர்வார் சங்கொடு சாயல் எழில்கவர்ந்த செய்வற்கிடம்போலும் பைங்கொடி முல்லை படர்வுற விற்பரிதின் நியமமே. வெள்ளிக்கிழமை திருக்கஞ்சனூர் 6ஆம் திருமுறை. ஏடேறு மலர்கொன்றை அரவு தும்பை இளமதியம் எருக்கு வானிழிந்த கங்கை சேடெறிந்த சடையானை தேவர்கோவை செம்பொன்மால் வரையானை சேர்ந்தார் சிந்தைக்கேடெலியை கீழ்வேளூர் ஆளும் கோவை கிரிவேசி மடபார்வை வளைகள் கொள்ளும் காடவனைக் கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டுய்ந்தேனே. திருநீலகண்ட நாயனார், திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள், நம்மாழ்வார், புத்தர், அன்னமாச்சாரியார், திருவாய்மொழி நம்பி, நந்தீஸ்வரர், குதம்பை சித்தர், சிரவை ராமானந்த அடிகளார், சிரவை சுந்தரம் அடிகளார், வேளச்சேரி சிதம்பர பெரியசாமி ஆகிய அருளாளர்களோடும் திருக்காராயில், திருநின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரம் வடிவ விசாகம் விண்மீன் 7ஆம் திருமுறை. ஆர்த்தவராடரவம் அரைமேல் புலியீருருவை போர்த்தவர் ஆனையின் தோள் உடல் விம்புளால் கையகலப் பார்த்தவர் இன்னுயிர் பார்வடைத்தான் சிரமம் அஞ்சில் ஒன்றைச் சேர்த்தவர்க்கு உறையும் இடமாம் திருநின்றியூரே.
சிவஞான போதம். அவனவழதியனும் அவை மூவினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் உந்தி 36. சுருதிகள் சொல் பல் சமயத் துணிவும் அப்பரசீவ பந்தமென்றுந்தீவர பகர் நாமம் வேறு வேறு உந்தீவர. அந்தாதி மறவாது ஏத்தும் மனவழிமை வாய்க்க எந்தன் உளத்திருந்தோய் பிறவா நெறியாம் பேரையில் பீடார் பீடத்திருந்து அடியார் உறவும் சிவபூசனையும் உயருறவோர் துணையும் தனித்தமிழால் சிறந்த வழிபாடு ஆற்றுதற்கு தேவே சிறியேன் தனையாண்டாய் என ஓதி துதித்து வணங்குகின்றோம்.